டி கே சிவகுமாரை கர்நாடக முதல்வராக்க வேண்டும் என வலியுறுத்தி ஆதரவாளர்கள் டெல்லியில் முகாமிட்டுள்ள நிலையில் நானே முதல்வராக நீடிப்பேன் என sidharamaiya பேட்டியளித்திருக்கிறார். congress தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கேவை நாளை சந்தித்து பேச உள்ளேன் எனவும் கர்நாடக முதல்வர் sidharamaiya தெரிவித்திருக்கிறார். இது குறித்த கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் கவியரசன் இணைப்பில் இருக்கிறார். கவியரசன், முழு விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் அபிராமி. கர்நாடகாவில congress கட்சிக்குள்ள முதலமைச்சர் பதவிக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய போட்டியால அந்த மாநில அரசியல்ல ஒரு பரபரப்பான சூழ்நிலை நிலவி வரக்கூடியதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இன்றைக்கு வந்து காலையில டி கே சிவகுமாருடைய ஆதரவு எம்எல்ஏக்கள் பதினோரு பேர் டெல்லிக்கு போய் congress மேலிடத்தை சந்தித்து முதலமைச்சராக டி கே சிவகுமாரை வந்து நியமிக்கணும் அப்படின்னு கேட்பதற்காக அங்க போயிருக்கக்கூடிய சூழல்ல தற்போதைய முதலமைச்சர் sidharamaiya ஒரு பேட்டி கொடுக்கிறார். அதுல அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, கர்நாடகாவினுடைய முதலமைச்சராக நான் தான் நீடிப்பேன், பதவி விலகிற பேச்சுக்கே இடமில்லை அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறார். அதாவது நீங்க டெல்லிக்கு போய் பார்த்தாலும் பேசினாலும் ஹைகமாண்டு கிட்ட சொன்னாலும் நான் தான் முதலமைச்சராக நீடிப்பேன், அதுல எந்த மாற்றமுமே இல்லை அப்படின்னு அவரு உறுதியாக இன்னும் ஒரு பக்கம் போய் ஒரு படி மேல போய் சொன்னோம்னா பிடிவாதமாகவே சொல்லியிருக்கிறாரு. அவர் அந்த நிலைமையில தான் இருக்கிறார். இன்னொரு பக்கம் நானும் டெல்லிக்கு போய் congress தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கேவை சந்திச்சு பேசுவேன், முதல்வர் பதவியில எந்த மாற்றமும் இருக்காது என்பதை ஹைகமாண்டே அறிவிப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நீங்க டெல்லிக்கு போய் பார்த்தாலும் மேலிடம் எனக்கு ஆதரவாகத்தான் இருக்கிறது அப்படிங்கிற ஒரு கருத்தை தான் மறைமுகமாக sidharamaiya சொல்றாருன்னு அரசியல் பார்வையாளர்கள்லாம் சொல்றாங்க. டெல்லியில பதினோரு பேர் டி கே எஸ் ஆதரவு எம்எல்ஏக்கள் பதினோரு பேர் போயிருக்கக்கூடிய சூழல்ல பெங்களூர்ல டி கே சிவகுமார் வீட்டுல போய் மேலும் சில congress எம்எல்ஏக்கள் அவரை சந்தித்து பேசி இருக்கிறாங்க. இதன் காரணமாக டி கே சிவகுமாருக்கு ஆதரவு அதிகரிக்கிறது அப்படின்னு ஒரு பேச்சு இருக்கு. ஏற்கனவே வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல ஆட்சி அமைக்கும் போது இரண்டரை ஆண்டுகளுக்கு sidharamaiya, அதன் பிறகு இரண்டரை ஆண்டுகளுக்கு டி கே சிவகுமார் அப்படின்னு தான் பேசப்பட்டது. ஒப்பந்தம் அடிப்படையில தான் sidharamaiya முதலமைச்சர் ஆனாரு. ஆனா இப்ப அவரு இரண்டரை ஆண்டுகளுக்கு பிறகு முதலமைச்சர் பதவியில நான் தான் நீடிப்பேன் அப்படின்னு அடம்பிடிக்கிறாரு அப்படின்னு சிவகுமாருடைய ஆதரவாளர்கள் சொல்றாங்க. ஆனா சித்தராமையாவை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரிலாம் கிடையாது, நான் தான் ஐந்து ஆண்டுகளை முழுமையாக நிறைவு செய்வேன் அப்படிங்கிறதுல அவரு உறுதியாக இருக்கிறார். இப்ப ரெண்டு தரப்புமே தங்களுடைய நிலைப்பா நிலைப்பாட்டுல பிடிவாதமாக இருக்கிறதுனால அடுத்து என்ன அப்படிங்கிற கேள்வி முக்கியமாக எழுந்திருக்கிறது. ஏன்னா இப்ப congress கட்சிக்குள்ள சிவகுமார் தலைமையில ஒரு அணி, sidharamaiya தலைமையில ஒரு அணி அப்படின்னு ரெண்டாக பிரியும் போது அரசாங்கம் கவிழ்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு சொல்றாங்க.
ஒருவேளை வந்து ரெண்டு தரப்புமே முதலமைச்சருக்கு கிளைம் பண்ணும்போது அவங்க பெரும்பான்மையை நிரூபிக்க வேண்டிய தேவை ஏற்படும். அந்த மாதிரி செய்யறதுல ரெண்டு பேரும் பிரிஞ்சிருந்தா வாய்ப்பு மிகவும் குறைவு. அதனால அரசாங்கமே அங்க கவலக்கூடிய ஒரு சூழல் உருவாகலாம் அப்படின்னு பேசப்படுது. அடுத்த கட்டமாக என்ன நடக்க போகுது, sidharamaiya நாளை கார்கேவை சென்று பார்த்து பேசும்போது பேசிய பிறகு அவங்களுடைய முடிவு என்னவாக இருக்கும்? முன்னாடியே பேசின மாதிரி டிகேஎஸ்க்கு முதலமைச்சர் பதவி கொடுக்கப்படுமா அல்லது மறுபடியும் அவரை காம்ப்ரமைஸ் பண்ணி அடுத்த தடவை பார்த்துக்கலாம் அப்படின்னு பேசுவாங்களா? இந்த மாதிரியான பல்வேறு கேள்விகள் இருக்கின்றன. இதற்கான பதில்கள் எல்லாம் ஆஹ் நாளை அல்லது அடுத்தடுத்த நாட்கள்ல நமக்கு தெரிவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. அபிராமி.
தகவல்களுக்கு நன்றி கவியரசன்.
தமிழ் செய்தி தொலைக்காட்சி வரலாற்றில் முதன்முறையாக சட்டமன்றம், அரசியல், நிர்வாகம், ஆன்மீகம், தமிழ், கலாச்சாரம், தேச பாதுகாப்பு, அதிரடியான கேள்விகள், அசர வைக்கும் பதில்கள். தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி பங்கேற்கும் சிறப்பு நேர்காணல் நமது Tamil Janam தொலைக்காட்சியில் விரைவில்.
thirteen years of trust, a revolution of gratitude, hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer plot, villa, apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one triple zero nine.